இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா pan card. Pan card வந்து இன்னைக்கு எல்லார் கையிலும் கண்டிப்பா இருக்கும். ஏன்னா பேன் கார்டுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்டா ஒரு ஆவணங்களா ஆயிடுச்சு. ஸோ இதை பத்தி நம்ம நிறைய வீடியோ பார்த்துட்டோம் பேன் கார்டை பத்தி. ஸோ ஒவ்வொரு அப்டேட் வரும்போது நம்ம ரெகுலரா வந்து நம்ம ரிமைண்ட் பண்ணிடுவோம். ஸோ அந்த மாதிரி இப்ப ரீசெண்டா பாத்தீங்கன்னா பேன் கார்டை பத்தி ஒரு புதிய அப்டேட் மட்டும் இல்லாம ஒரு புதிய தகவலை வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ pan card உங்ககிட்ட கண்டிப்பா இருந்துச்சுன்னா இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. இந்த தகவல் வந்து உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்க வீட்டுல யாருக்காவது ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கலாம். ஸோ அதனால இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. ஃபுல்லா பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ ஃபர்ஸ்ட் பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். pan card. Pan கார்டுங்கிறது எல்லாத்துக்குமே ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயங்கள் அப்படிங்கிறது நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்துட்டோம். பேன் கார்டை பத்தி ஒவ்வொரு தகவலும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இன்னைக்கு பார்க்கக்கூடிய தகவல் என்னன்னா, பேன் கார்டுல இருந்து ஒரு புதிய அறிவிப்புகள் வந்திருக்குது. என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ பார்த்துருந்தோம்ல, அதாவது பேன் கார்டை வந்து aadhaar நம்பருடன் link பண்ணாம இருந்துச்சுன்னா மார்ச் தேர்ட்டி ஃபர்ஸ்ட்டுக்கு அப்புறம் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அது கேன்சல் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். இது பேன் தரப்புல இருந்து அபிஷியலா அவங்க அறிவிச்சிருந்தாங்க. ஸோ இதுக்கான லாஸ்ட் டேட் பாத்தீங்கன்னா நேத்தியோட முடிவடைஞ்சிருச்சு. இந்த நேத்தியோட முடிவடைஞ்சதுக்கு அப்புறம் வந்து அவங்க வந்து புதிதாக மறுபடியும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. பேன் கார்டை இன்னும் aadhaar கார்டோட link பண்ணாம இருந்தாங்க அப்படின்னா கவலையே இல்லை, நீங்க மறுபடியும் link பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு கால அவகாசம் வந்து நீட்டிக்கப்பட்டது அப்படிங்கிறத பேன் தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு லாஸ்ட் டேட் எப்போ கொடுத்துருக்காங்க அப்படின்னா செப்டம்பர் தேர்ட்டி வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ செப்டம்பர் தேர்ட்டி வரைக்கும் இருக்குது. அதனால நீங்க pan card link பண்ணாம இருந்தீங்கன்னா link பண்ணிக்கோங்க. அது எப்படி link பண்ணலாம் அப்படிங்கிற கூட வீடியோல சொல்லியிருந்தேன். ஸோ இருந்தாலும் நான் மறுபடியும் சொல்றேன். அது நீங்க ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா, அதுக்கான அபிஷியல் வெப்சைட் இருக்குது. Income tax India e filing dot gov dot in அப்படிங்கிற அபிஷியல் வெப்சைட் இருக்குது. இந்த வெப்சைட் இந்த வெப்சைட் link நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கிறேன், செக் பண்ணிக்கோங்க. அந்த வெப்சைட்ல நீங்க ஓபன் பண்ணீங்கன்னா மேல லெஃப்ட் சைடுல பாத்தீங்கன்னா link aadhaar அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணி உங்களுடைய பேன் நம்பர், உங்களுடைய aadhaar நம்பர் கொடுத்து நீங்க link பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு படி தனிப்பட்ட வீடியோக்கள் வேணும்னா நான் லிங்க்ல கொடுத்துருக்கிறேன், அதை பார்த்து நீங்க செக் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்ததாக பாத்தீங்கன்னா இன்னொரு விஷயம் நான் சொல்லிடுறேன். இது வந்து நான் aadhaar நம்பரோட link பண்ணாம இருந்தேன்னா link பண்ணிக்கலாம். இப்ப என்னுடைய pan card வந்து aadhaar நம்பரோட link ஆயிருக்கா இல்லையாங்கிறத நீங்க ஃபர்ஸ்ட் செக் பண்ணிக்கோங்க. அது எப்படி செக் பண்ணும் அப்படிங்கிறத நான் சொல்றேன். அதுக்கு நீங்க என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா, உங்ககிட்ட pan card இருக்கும். அந்த பேன் நம்பரை வச்சு நீங்க இந்த அபிஷியல் வெப்சைட்ல வந்து ஒரு அக்கௌண்ட் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கணும். இது வந்து உங்களுடைய பேன் நம்பர் இருந்தாலே போதுமானதான். ஸோ ரிஜிஸ்டர் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க இதுல லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணதும் பாத்தீங்கன்னா மேல மெனுல நிறைய இருக்கும். ஸோ அதுல வந்து ப்ரொஃபைல் செட்டிங் இருக்கும். அந்த ப்ரொஃபைல் செட்டிங் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா அதுல லிஸ்ட் இருக்கும். அதுல ஃபைனலா பாத்தீங்கன்னா aadhaar link aadhaar அப்படிங்கிற இருக்கும். அந்த பட்டனை நீங்க கிளிக் பண்ணி பாத்தீங்கன்னா உங்களுடைய pan card வந்து aadhaar நம்பருடன் link ஆயிருக்கா இல்லையாங்கிறத நீங்க அதன் மூலமா தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதை பத்தி ஒரு தனி வீடியோவும் நம்ம ஏற்கனவே பார்த்திருந்தோம். இதை பத்தி உங்களுக்கு வீடியோ பார்க்க விருப்பப்பட்டீங்கன்னா அந்த வீடியோவுடைய link நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கிறேன், பார்த்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து பேன் கார்டுல ஒரு புதிதாக வந்த இன்ஃபர்மேஷன் மட்டும் இல்லாம ஸோ ஏற்கனவே வந்த இன்ஃபர்மேஷனும் சொல்லியிருக்கிறேன். ஸோ மறுபடியும் மறுபடியும் ரிமைண்ட் பண்றேன். பேன் கார்டை aadhaar நம்பரோட link பண்ணாம இருந்தீங்கன்னா link பண்ணிக்கோங்க. அப்படி link பண்ணிருக்கா இல்லையாங்கிறத செக் பண்றதுக்கும் விவரங்கள் நான் சொல்லியிருக்கிறேன். ஸோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த தகவல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இந்த தகவல் வந்து நிறைய பேத்துக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயம் தான். அதனால இந்த வீடியோவை ஷேர் பண்ணி எல்லாத்துக்கும் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து இது போன்ற நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய தமிழ் ஒண்டர் சேனலை subscribe பண்ணிக்கோங்க. Thank you, bye.